நீங்கள் சென்ற செய்தியில் சொல்லும் பொழுது அண்ணாமலை வந்து நான் லாரி எடுத்துகிட்டு வந்து கேரளாவுக்கு வருவேன் அப்படின்னு சொன்ன உடனே பயந்துக்கிட்டு நடவடிக்கை எடுத்தது. நீங்கள் இப்போ நீங்கள் சொல்கிற உங்கள் பாஷையில் சொன்னால் உதயநிதி அகில உலக ரசிகர் மன்ற தலைவர், அவர் வந்து அமைச்சராகவும் இருக்கிறார்னு நினைக்கிறேன். அவர் வசமாக அண்ணாமலையிடம் இப்போ சிக்கியிருக்கிறார். திமுக காரவங்களுக்கு ஒவ்வொரு இன்னிங்ஸில் ஒரு ஆள் வந்து மாட்டுவாங்க அண்ணாமலைக்கிட்ட. இந்த முறை அவர் மாட்டியிருக்கிறார். என்னென்னா, சமீபத்தில் அண்ணாமலை சொல்லியிருந்தார், இந்த டேட்டா யூசேஜ் பிஎஸ்என்எலுக்கு இந்த நெட்வொர்க்கு இப்போ பெரும்பாலான பள்ளி பாடங்களில் வந்து ஆன்லைன்லேயும் சில விஷயங்கள் பண்ணுறாங்க. அதனால் இந்த நெட்வொர்க் இதுக்கு அந்த சார்ஜ் வந்து நிறையா கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபா அளவுக்கு நிலுவையில் இருக்குது. அதை கட்டலைன்னா நாங்கள் வந்து அதை நிறுத்த வேண்டிய சூழல் வரும்னு பிஎஸ்என்எல்லேருந்து துறையிலேருந்து சர்க்குலர் அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு ஒன்று. அது குறித்து இப்போ இந்த அளவுக்கு பணம் இல்லாத ஒரு நிலையில் இருக்குது. இவங்க வந்து கோடிக்கணக்கில் வந்து கடன் வாங்குறாங்க மத்திய அரசுலேருந்து, அது சரியான வகையில் அவங்க செலவு பண்ணல. கேட்டால் ஒவ்வொரு இதுக்கும் எங்களுக்கு வேண்டிய நிலுவைத் தொகை வரல, ஜிஎஸ்டி நிலுவைத் தொகை மத்திய அரசே கை காட்டுறாங்களே தவிர இவங்க செலவு பண்ண வேண்டியதுக்கே இவங்க பண்ணலை, அதுவும் பள்ளி கல்வித்துறையில் அவங்க செலவு பண்ணல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை சொல்லும் பொழுது, நேற்று அன்பில் மகேஷ் ஒரு பத்திரிகை சந்திப்பில் அவர் சொல்லும் பொழுது அண்ணாமலை வந்து ஒரு பாதி ஆஃப் பேக்டு நியூஸாக சொல்கிறாரு, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, உண்மைக்கு புறம்பான செய்திகளை எல்லாம் பரப்புகிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்பொழுது மீண்டும் இவங்க எப்படி அவசர அவசரமாக பள்ளிக்கல்வித்துறை சார்பாக அந்த பிஎஸ்என்எலுக்கு அமௌண்ட்டை டிஸ்பர்ஸ் பண்ணியிருக்காங்க, அந்த அரியர்ஸ் அம அமௌண்ட்டெல்லாம் எப்படி டிஸ்பர்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு தகவலையும் போட்டு, சுற்றறிக்கை அனுப்பிய இயக்குனர், நோட்டீஸ் அனுப்பிய பிஎஸ்என்எல், இது ரெண்டுமே டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது. இது இது ஒன்றுமே தெரியாமல் நீங்கள் சொல்கிறது மாதிரி அகில உலக ரசிகர் மன்ற தலைவர் பணியை மட்டும் செய்து கொண்டு இருந்தாரா அப்படிங்கிறது மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு.
சார், அண்ணாமலை அவர்கள் சொன்ன உடனே உங்களுக்கு கோபம் வந்ததில்ல, அவர் அரைகுறையா சொல்லிட்டாருன்னு சொல்ற. அதுக்கு முன்னால நீங்க டிபார்ட்மெண்ட்டை வெரிஃபை பண்ணதுக்கு உங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? டிபா அதாவது எந்த அளவுக்குன்னா ரியாக்ட் பண்ற அளவுக்கு கூட அவங்களுக்கு நேரத்தை செலவழிக்கணுமே, மூளையை செலவழிக்கணுமேங்கிற அவசரம் யோசிக்கிறது இல்லை. அண்ணாமலை அவர்கள் அரைகுறையாக பேசுகிறார். என்ன அரைகுறையாக பேசுறீங்க? உங்களுக்கு ஒன்றரை கோடிக்கு நீங்க கொடுக்கணும்னு நோட்டீஸ் இருக்கிறது. நோட்டீஸ் இருக்கிறத வைத்து தான் அந்த இணை கமிஷனர் வந்து எழுதுகிறார். எல்லாருக்கும் இணை இயக்குனர் எழுதுகிறார். எழுதின உடனே உடனே இப்போ நீங்க உடனே அடுத்த ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறீங்க, எவ்வளோ எவ்வளோலாம் விடுவிக்கப்பட்டிருக்கு, எவ்வளோலாம் விடுவிக்கப்பட்டிருக்கு, அப்போ ஏன் கட்டலை அப்படின்னா நிர்வாகத்தினுடைய லெத்தார்ஜி, நிர்வாகத்தினுடைய சோம்பேறித்தனம். நிர்வா என்னங்க பணம் கட்டலை, என்ன என்ன கட்ட பணம் இருக்கு, நீங்க விடுவிச்சிருக்கீங்கன்னு சொல்றீங்க. ஒண்ணு விடுவி இணை இயக்குனருடைய கடிதத்தின்படி என்ன புரிந்து கொள்ள முடியுது? பணம் விடுவிக்கப்பட்டிருக்கிறது என்பது புரிந்து கொள்ள முடிகிறது.
அப்ப விடுவிக்கப்பட்ட பணத்தை கட்டுவதில் இவங்களுக்கு என்ன சிரமம் இருந்தது? ஏதாவது ஊழல் பண்ணலான்னு யோசிச்சாங்களா என்ன? நமக்கு ஒன்றும் தெரியல. இல்லை அது தடுக்கப்பட்டு விட்டதா அதுவும் தெரியல. ஆனா இந்த கடிதம் வந்து கட்டணுங்கிறத காமிச்சாச்சு. ஒரு நோட்டீஸ், பிஎஸ்என்எல் நோட்டீஸ், பிஎஸ்என்எல் நோட்டீஸை வச்சு நீ கட்டிருன்னு இணை இயக்குனருடைய நோட்டீஸ். இப்போ அதை சார்ந்து நீங்க ஒரு அறிக்கை கொடுக்குறீங்க, என்னென்ன காலகட்டத்தில் எது, அதாவது ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் எவ்வளோ ரிலீஸ் பண்ணியிருக்கு, எஸ்எஸ்எல்சி வரைக்கும் எவ்வளோ ரிலீஸ் பண்ணியிருக்கு, டுவெல்த்து வரைக்கும் எவ்வளோ ரிலீஸ் பண்ணியிருக்கு, பெரிய அறிக்கை கொடுக்குறீங்க. அவ்வளோ ரிலீஸ் பண்ணியிருக்கல, ஏன் கட்டலை? இதாங்க. அப்போது நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ரசிகர் பண்ற வேலையை தவிர வேற வேலை பார்க்கல.
அவர் சினிமா விட்டாரு, ஆனாலும் இன்னும் அதே
இல்ல, அவருக்கு என்ன பிரச்சனைனா தன்னுடைய மினிஸ்ட்ரியில என்ன நடக்குதுன்னு ஒரு மினிஸ்டருக்கு தெரியலங்க, அதுதாங்க பிரச்சனை. இப்போ செந்தில் பாலாஜி இருந்தார்னா செந்தில் பாலாஜி மேல ஏகப்பட்ட குற்றச்சாட்டு நீங்க வைக்கலாம். ஆனா அதிகாரிகளுக்கு தன்னுடைய மினிஸ்டர்ல என்ன நடக்குதுன்னு தெரியாத ஆள் இல்லை, அதிகம் தெரிஞ்ச ஆளா இருந்தார்,
அது தெரிஞ்சாதானே மற்ற விஷயங்களும் செய்ய முடியும்.
செய்ய முடியும். இவருக்கு என்ன நடக்குது என்றே தெரியவில்லைன்னா முதல்ல அமைச்சரவையிலிருந்து வெளியே தூக்கி எறியப்பட வேண்டிய நபர் மகேஷ் அன்பில் பொய்யாமொழி. ஏன்னா இவர் வேலை வேலை பார்க்கல. நீங்க அழகா ஆஹ் அதாவது திமுகவை பொறுத்தவரையில இளைஞர் அணிக்கு வந்து வயசுலாம் கிடையாதுங்க. ஸ்டாலின் கிட்டத்தட்ட எழுபது வயசு வரைக்கும் கூட எழுபது இளைஞர் அணி தலைவராக இருந்தார். உதயநிதி தான் இளைஞர் அணியை பார்த்துட்டு இருந்தார். இவர் உதயநிதிக்கு ரொம்ப நட்பா இருக்கார். பேசாம மகேஷ் பொய்யாமொழியை கூப்பிட்டு இளைஞரணி மாநில தலைவர் நீ தாயா திமுக அகில இந்திய இளைஞரணி தலைவர் அப்படின்னு சொன்னா அவர் மாட்டில் அவர் வேலை பார்ப்பாரு. கல்வித்துறை நல்லா இருக்கும். நீ பார்த்து ஐயோ காவியில வரையாதுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீ பார்த்து இங்கங்க இது பண்ணணும்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு என்னுடைய கல்வித்துறை என்னுடைய கல்வியை காப்பாற்றணும்னு நான் நினைக்கிறேன். அந்த குழந்தைகள் இன்னைக்கு வந்து டெக்னிக்கல் சர்வே உலகம் வந்து மாறிட்டுதுங்க. இன்னைக்கு இன்டர்நெட்ல தான் உலகம் இருக்கு. நீங்க என்ன அநியாயம் பண்ணீங்க இந்த திமுக? லேப்டாப்பை கட் பண்ணீங்க. அந்த அம்மா லேப்டாப் கொடுத்துட்டு இருந்தது, லேப்டாப்பை கட் பண்ணீங்க. அந்த அதை கொடுங்கன்னு சொல்றேன், நீங்க அதை கொடுக்கறதுக்கு உங்கள்கிட்ட பணம் இல்லை. ஏங்க இப்போ எனக்கு என்னன்னா என்ன தோணுதுன்னா, லேப்டாப்புக்கு பணம் இல்லைன்னா கூட புரியுது, சர்வீஸுக்கு பணம் கட்ட முடியலையே உன்னால, அப்ப நீ என்ன நடத்துகிறாய்? ஒண்ணு சர்வீஸுக்கு பணம் கட்ட முடியலைன்னா இந்த அரசாங்கத்துல நிதி இல்லை, ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு. இல்லை நிதி அனுப்பப்பட்டு கட்டளவில்லை என்றால் நிர்வாகம் மோசமாக இருக்கும். மொத்தத்துல ஒண்ணு அரசாங்கத்துடைய மேல்மட்ட நிர்வாகம் மோசம், நிதி நிர்வாகம் மோசம், இல்லையேல் பள்ளி கல்வித்துறையினுடைய நிர்வாகம் மோசம். இதில் எது மோசம்ங்கிற ஒரு பட்டிமன்றம் நடத்தி அவர்கள் முடிவு பண்ணி ஏதோ ஒண்ணு ஒரு மோசம், எந்த மோசம்ங்கிறத இப்ப தீர்மானம் செய்ய வேண்டியது எது முதல் மோசம், எது முதல் மோசடி அப்படின்னு ஒரு தீர்மானம் பண்ணி இதுக்கு தீர்வு வச்சா நல்லது. அண்ணாமலை அவர்களுக்கு நம்மளுடைய பாராட்டுக்கள். இதை சொல்லலைன்னா இது நடந்திருக்காது அப்படிதான் தோணுது. குழந்தைகளுக்கு நெட் சர்வீஸ் போயிருக்காது. அதனால மீண்டும் மீண்டும் தமிழ்நாடு அரசு யாருக்காவது பாராட்டு தெரிவிக்க, நன்றி தெரிவிக்கணும்னா அது அண்ணாமலை அண்ணனுக்கு.